Malayagam dot lk இணைந்திருக்கின்றீர்கள் நேரலையாக. இன்றைய தினம் சீதையம்மன் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்தியாவிலிருந்து புனித சரயு நதியிலிருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்த ஊர்வலம் பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் இரண்டாவது மூன்றாவது நாளாக ரம்பொடை ஆஞ்சநேயர் ஆலயத்திலிருந்து திரு தியாகு நேரடியாக அது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நேரடியாக வணக்கம் திரு தியாகு அவர்களே.
வணக்கம். வணக்கம் தனா, வணக்கம்.
இந்த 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 மகா கும்பாபிஷேகம் தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்க முடியுமா?
ஆஹ் ஆமா ஆமா நிச்சயமாக தனா, நிச்சயமாக. ஆஹ் Malayagam dot lk வாயிலாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் உங்கள் அனைவருக்குமே தெரியும், கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த சீதையம்மன் ஆலய கும்பாபிஷேக நிகழ்வுகள் நேற்று மிகவும் கோலாகலமாக விமர்சையாக கொழும்பு மயூரபதி ஆலயத்திலே இருந்து அந்த புனித தீர்த்த யாத்திரையோடு ஆரம்பித்தது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். நேற்றும் Malayagam dot lk வாயிலாக நேரடியாக அந்த விடயங்கள் உங்களுக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த வகையில் நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பமான அந்த தீர்த்த ஊர்வலத்திலே ஆஹ் தீர்த்த ஊர்வலம் ஆரம்பமாகி கொழும்பிலிருந்து புது பிரதான வீதி, செட்டியார் தெரு உட்பட பல வீதிகளை கடந்து அவிசாவல்லை, எட்டியாந்தோட்டை, கினிகத்தேன, ஹட்டன், கொட்டகலை, தலவாக்கலை, ஆஹ் வட்டகொடை, பூண்டுலோயா, கொத்மலை ஊடாக ரம்படை ஆஞ்சநேயர் ஆலயத்தை இன்று விடிய காலையில் இரண்டு மணி அளவில் ஊர்வலம் வந்தடைந்து முதலாவது நாள் நிகழ்வுகள் நிறைவு செய்யப்பட்டது. முதலாவது நாள் நிகழ்வுகளை பொறுத்த அளவிலே ஆலயத்தினுடைய அறங்காவல் சபை தலைவர் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தலைமையிலான நிகழ்வுகள் கொழும்பிலே ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஆரம்ப நிகழ்விலே எதிர்கட்சி தலைவர் அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி அவர்கள், இலங்கை பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் உட்பட கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் உட்பட பலரும் அந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்திருந்தார்கள். நேற்று மாலை நேற்று மன்னிக்கவும் இன்று விடிய காலையில் நிறைவடைந்த முதலாவது நாள் நிகழ்வு மீண்டும் தற்பொழுது மீண்டும் தற்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. நிகழ்வுகள் இன்று காலை எட்டு மணி அளவிலே விசேட பூஜை வழிபாடுகளோடு ரம்படை ஆஞ்சநேயர் ஆலயத்திலே இருந்து இப்பொழுது தீர்த்த ஊர்வலம் ஆரம்பமாகி நுவரெலியாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஊர்வலத்தை பொறுத்த அளவிலே இந்த தீர்த்த யாத்திரையில் கொண்டு செல்லப்படுகின்ற புனித நீரானது நேரடியாக சீதையம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நாளை நடைபெறுகிற கும்பாபிஷேக நிகழ்வுகளில் அந்த புனித நீர் பாய்ப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தனா, உங்களுக்கு தெரியும், இந்த கும்பாபிஷேகமானது நான்காவது கும்பாபிஷேகமாக இருக்கிறது. முதலாவது கும்பாபிஷேகம் ரெண்டாயிரம் ஆண்டு, இரண்டாவது கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, மூன்றாவது கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான்காவது கும்பாபிஷேகமாக நடைபெறுகிறது. இந்த நான்காவது கும்பாபிஷேகத்திலே பல விசேட நிகழ்வுகள் இருக்கிறது. அந்த நிகழ்வுகளை பார்க்கிற பொழுது ஆஹ் நம் உங்கள் அனைவருக்கும் தெரியும், அண்மையிலே இந்தியாவிலே அயோத்தியா நகரிலே பாலராமர் கும்பாபிஷேகத்தை அந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி மிகவும் சிறப்பாக நிகழ்த்தி இருந்தார். அதற்கு அடுத்தபடியாக தற்பொழுது சீதையம்மன் ஆலயத்திலே இந்த கும்பாபிஷேகம் இங்கே நடைபெறப் போகிறது. அந்த பாலராமர் ஆலயம் அமைக்கப்பட்ட பொழுது நுவரெலியா சீதையம்மன் ஆலயத்திலே இருந்து ஒரு புனித கல் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டது. அதே போல இன்று சீதையம்மன் கும்பாபிஷேக நிகழ்விற்காக அந்த பிரதான பாலராமா பிரதான பாலராமர் செதுக்கப்பட்ட கல்லில் இருந்து ஒரு புனித கல் இங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இலங்கைக்கும் இந்தியாவிற்குமான தொடர்புகள் மிகவும் நெருக்கமாக தற்பொழுது பேணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் இன்றைய கும்பாபிஷேகம், நாளைய கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. நாளைய கும்பாபிஷேகத்தை பொறுத்த அளவிலே பிரதம அதிதியாக அல்லது விசேட விருந்தினராக ஆஹ் விசேட விருந்தினராக வருகை தருகின்றார் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவர்கள். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உட்பட பலரும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பெருந்திரளான பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறார்கள். குறிப்பாக நாளை காலையிலே ஏழு மணி அளவிலே கும்பாபிஷேக நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்படும். இன்று பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணிக்கு எண்ணெய் காப்பு ஆரம்பமாகி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆஹ் இந்த விசேட கும்பாபிஷேக நிகழ்வை பொறுத்த அளவிலே கோயம்புத்தூரிலே இருந்து கலசங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே அது மட்டுமல்லாமல் அயோத்தியா நகரிலே இருந்து பல பொருட்களை அவர்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். சரயு நதியிலே ராமன் ஜலசமாதி அடைந்ததாக சொல்லப்படுகிற அந்த சரயு நதியிலே இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சீதா பிராட்டி பிறந்த மிதிலை நகரிலே இருந்து நேபாளத்தில் சீர்வரிசை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த சீர்வரிசையை அந்த நகரத்தினுடைய முதல்வரும் பிரதி முதல்வரும் எடுத்து வந்திருக்கிறார்கள். இந்த அனைத்தும் கொழும்பிலே நடைபெற்ற நிகழ்வுகளில் கையளிக்கப்பட்டது. இன்னும் ஒரு முக்கியமான விசேடமான விடயம் என்னவென்று சொன்னால், அது உங்கள் அனைவருக்கும் தெரியும், லட்டு, திருப்பதி லட்டு என்று சொன்னால் எல்லோரும் ஆசைப்படுவார்கள், அதன் இந்த பிரசாதம் கிடைக்க வேண்டும் என்று. அந்த ஏற்பாடுகளையும் எங்களுடைய நிர்வாக சபை செய்திருக்கிறார்கள். முதல் முறையாக திருப்பதியிலே இருந்து ஐயாயிரம் லட்டு, சுமார் ஒரு டன் எடை கொண்ட லட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த பிரசாதம் நாளை நடைபெறுகின்ற கும்பாபிஷேக நிகழ்வுகளின் போது அடியவர்களுக்கு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல விசேட அம்சங்களை கொண்டதாக இந்த கும்பாபிஷேக நிகழ்வு நாளை நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தானே கும்பாபிஷேக நிகழ்வை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கான மண்டலாபிஷேக பூஜைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விடயத்தையும் நான் குறிப்பிட வேண்டும். கோயம்புத்தூர் நகரிலே இருந்து எங்களுடைய லலிதாம்பிகை ஆசிரமத்தினுடைய சுவாமி ஜெகத்மானந்த சரஸ்வதி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவரோடு கோயம்புத்தூரிலே சிவம் ராஜேந்திரன் தலைமையிலான குருக்கள் ஐந்து பேர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்கிறார்கள். அதே போல ரோட்டரி கழகத்தினுடைய எங்களுடைய நண்பர்கள் திரு ஜெயகாந்தன், திரு முருகானந்தம், திரு பிரபு சங்கர் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய அன்பு நண்பர் சரவணன் அவர்கள் சென்னையிலே இருந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி பலர் வெளிநாடுகளிலே இருந்து வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அயோத்தியாவிலே அந்த ஆலயத்தினுடைய முக்கியஸ்தர்கள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தற்பொழுதைய இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளின் நிலைப்பாடு. நாங்கள் எதிர்பார்க்கிறோம் பகல் பனிரெண்டு அல்லது ஒரு மணி அளவில் ஆலயத்தை சென்றடையும் என்று. ஆனாலும் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு சிக்கல், வழி நெடுகிலும் பெருந்திரளான மக்கள் சூழ்ந்து நின்று அந்த ராமபிரானின் அருளை பெற்றுக் கொள்வதற்காக இருக்கின்றபடியால் நேரத்தை சரியாக குறிப்பிட்டு கூற முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இதுதான் அந்த விசேட ஊர்தி. இந்த விசேட ஊர்தியிலே இந்தியாவிலே இருந்து வந்திருக்கின்ற குருக்கள், எங்களுடைய இங்கே இருக்கின்ற குருக்கள்மா பக்தர்கள் புடைசூழ தற்பொழுது ஊர்வலம் ரம்படை ஆஞ்சநேயர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டிருக்கின்றது. தானா?
நிச்சயமாக நன்றி. இதுல இந்த சுற்றுலா பயணிகள் இந்த கும்பாபிஷேகத்தை காண்றதுக்கு இந்தியாவிலிருந்து எவ்வளவு மக்கள் வந்திருக்கின்றார்கள்? அதே போல நீங்க நேபாளத்திலிருந்து பலர் வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள்.
ஆமா ஆமா அதாவது சுற்றுலா பயணிகளை பொறுத்த அளவிலே ரவிசங்கர் குருஜி வருகிற அந்த விசேட விமானத்தில் அவரோடு இருநூறு பேர் வருகை தருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் கேள்விப்படுகிறோம், பிற நாடுகள் சவுதி, துபாய், கட்டார் போன்ற நாடுகளிலே இருந்து சுமார் இரண்டாயிரம் பக்தர்கள், உல்லாச பிரயாணிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வருகை தருவதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆனாலும் இன்னும் பல நாடுகளில் இருந்தும் பக்தர்களும் உல்லாச பிரயாணிகளும் வருகை தருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது எங்களுக்கு சரியாக உறுதி செய்யப்படாத காரணத்தால் நான் அந்த சரியான தகவல்களை உங்களுக்கு தர முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. தனா
நிச்சயமாக இந்த மகா கும்பாபிஷேகத்தோடு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருப்பதாக ஊடகவியலாளர் சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அன்றைய தினம் தெரிவித்திருந்த விடயத்தோடு, இப்பொழுது நுவரெலியா நகரில வந்து பல ஹோட்டல்கள் இந்த மகா கும்பாபிஷேகம் காரணமாக நிறைந்திருப்பதாகவும் கேள்விப்பட்டோம். இது பற்றி ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரியுமா?
தனா, நீங்கள் கூறிய விடயங்களை மீண்டும் ஒரு என்னோட பேசுங்கள்.
இப்ப நுவரெலியா நகர்ல வந்து சுற்றுலா பயணிகள் அதிக வந்திருக்கிறதன் காரணமாக அங்க இருக்க ஹோட்டல்கள் கூட நிறைந்திருப்பதாக சொல்றாங்க. இது பற்றி ஏதேனும் தகவல் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, உண்மையிலே தனா, நுவரெலியாவை பொறுத்தளவிலே அனைத்து சுற்றுலா பிரயாணிகள் தங்குமிடங்களும் முழுமையாக புக் புக் பண்ணி இருக்கிறாங்க. அங்கே தங்குவதற்கான வசதிகளை பெற்றுக்கொள்வதிலே ஒரு சில சிரமங்கள் இருக்கிறது. ஆனாலும் பக்தர்கள் நான் நினைக்கிறேன் கண்டி, ஹட்டன், கொட்டகலை போன்ற நகரங்களிலே இருந்து கூட தங்குமிட வசதிகளை ஏற்படுத்திக் கொண்டு இங்கே வருகின்றார்கள்.
சரி, அதே போல இப்ப இந்த தொடர்பு இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான இந்த முக்கியமான தொடர்பில் இலங்கையிலிருந்து பக்தர்களாக இந்தியாவு செல்றவங்களுக்கு ஏதேனும் வாய்ப்புகள் அல்லது அது விமான டிக்கெட்டுகளாக இருக்கட்டும் அல்லது அந்த ஆலயத்துக்கு செல்வதற்கான ஏதாவது இலகுவான வழிமுறைகள் ஏதும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
ஆஹ் தனா, விமான டிக்கெட்டுகள் அல்லது வேற எந்த விதமான விசேட சலுகைகளும் வழங்கப்படுவது இல்லை. ஆனாலும் இங்கிருந்து செல்பவர்களுக்கான வழிகாட்டல்களை எங்களுடைய சீதை அம்மன் ஆலயத்தின் ஊடாக பெற்றுக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது தானா.
நன்றி, நன்றி. நீங்க இப்ப தொடர்ந்து நாங்க நேரடியாக இணைந்திருக்கலாம். நாளைய தினம் கூட நாங்க நேரடியாக இது போல நுவரெலியாவிலிருந்து கூட நாங்க நேரடியாக தொடர்ந்து பேசலாம். நன்றி, உங்களுடைய அந்த விவரங்களுக்கு நன்றி. தொடர்ந்தும் இணைந்திருப்போம் Malayagam dot lk.
நன்றி, நன்றி தானா. நேரடியாக நீங்கள் என்னோடு இணைந்து கொண்டதற்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை நான் நுவரெலியா நகரிலே இருந்து இணைவதற்கு எதிர்பார்க்கின்றேன். அங்கும் ஒரு விசேட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது தானா.
நிச்சயமாக, நிச்சயமாக, நிச்சயமாக சந்திப்போம். நன்றி.